Hi friends, welcome to Prakiga Audio novels. உன்னை சரணடைந்தேன். இக்கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. கிச்சனில் சரசு கவிக்காக பால் காய்ச்சி கொண்டிருக்கையில் அங்கே வந்த லட்சுமியோ, என்ன பண்ற சரசு என்று கேட்கையில், கவிக்கு பால் காய்ச்சிட்டு இருக்கேம்மா என்றதும், சரி நான் காய்ச்சுறேன், நீ போய் தோட்டத்தில் பூ பறி, சாமிக்கு பூ கட்டணும் என்றதும், சரிம்மா என்று சரசு தோட்டத்து பக்கம் சென்றுவிட லட்சுமி கவிக்கு பால் காய்ச்சி அதில் கரு கலகிற மாத்திரையை கலந்து விட்டாள். இவள் கலந்து கொண்டிருக்கிறப்போ ஜனனி தன் அம்மாவை தேடிக்கொண்டு வருகையில் லட்சுமி பாலில் எதையோ கலக்கிறதை ஜனனி ஒளிந்திருந்து பார்த்தாள். பின்னர் அந்த மருந்து டப்பாவை கிச்சனில் உள்ள டஸ்ட்பினில் போட்டுவிட்டு வேக வேகமாக பாலை எடுத்துக்கொண்டு கவிக்கு கொண்டு சென்றாள். பின்னர் கிச்சனை விட்டு லட்சுமி வெளியேறியதும் வேகமாக கிச்சனில் நுழைந்த ஜனனியோ டஸ்ட்பினை இழுத்து அதன் உள்ளே இருந்த மருந்து கவரை பார்த்தவுடன் ஜனனிக்கு தூக்கி வாரி போட்டது. பின்னர் ஜனனி, இது கண்டிப்பா நம்ம அம்மா கவிகக்காவுக்கு தான் பால் எடுத்துட்டு போறாங்க, முதல்ல போய் தடுக்கணும் என்று வேகமாக மாடிக்கு ஓடவும் அங்கே லட்சுமி கவியிடம், கவி என்னம்மா பண்ற? சும்மா தான் இருக்கேன், இந்தாம்மா பால் குடி, காலையிலிருந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கிற என்றதும், சரி நான் கொஞ்ச நேரம் கழிச்சு குடிக்கிறேன் என்று பாலை டேபிள் மேலே வச்சுவிட்டு கவி தன்னுடைய வேலைகளை கவனித்தாள். பின்னர் லட்சுமி தயங்கி தயங்கி அந்த பால் டம்ளரையே பார்த்து கொண்டு வெளியில் செல்லவும் தன் அம்மா வருவதை கவனித்த ஜனனியோ ஒளிந்து கொண்டாள். பின்னர் திரும்பவும், அம்மாடி கவி பாலை மறக்காம குடிச்சிருமா என்று கூறிவிட்டு லட்சுமி சென்று விடவும் சரி என்று பாலை எடுத்து குடிக்க செல்கையில் ஜனனி வேகமாக கவியக்கா என்ற சத்தத்தோடு மாடியில் ஏறி வருவதை கண்ட கவியோ பால் டம்ளரை அப்படியே டேபிள் மேல் வைத்துவிட்டு, ஏன் என்னாச்சு கவி இவ்வளவு வேகமா வர என்றதும், ஃபர்ஸ்ட் உள்ள வாங்க என்று உள்ளே கூட்டி சென்று, பாலை குடிக்கலையே, இன்னும் இல்லை, இனிமேல் தான் குடிக்கணும் என்றதும் வேகமாக அந்த பாலை எடுத்து வாஷ் பேஷனில் ஊற்றிவிட்டாள். இதை கவனித்த கவியோ, ஏன் பாலை கீழே ஊத்திட்ட, ஏன் என்னாச்சு? அது வந்துக்கா, அது பழைய பால், அம்மா தெரியாம போட்டுட்டு வந்துட்டாங்க, அதான், வேற எதுவும் இல்லை, நீங்க எதுவும் நினச்சிக்காதீங்க, பரவாயில்ல, அதனால என்ன என்று கவி கூறவும், சரிக்கா நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் அப்புறம் வரேன் என்று சொல்லிவிட்டு வேக வேகமாக தன் ரூமுக்குள் நுழைந்த கவியோ தன் அம்மாவிடம் சென்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டாள். மா என்னம்மா நினச்சிட்டு இருக்க நீ? என்னடி உனக்கு பிரச்சனை? நீ பண்றது எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா?
நான் சொன்ன மாதிரியே பண்ணிட்ட பாத்தியா? கவியக்காவுக்கு கொடுத்த பால்ல என்ன கலந்த? ஒழுங்கா சொல்லு. எதுவும் இல்லையே, அப்ப இதுக்கு பேர் என்ன என்று அந்த மருந்து கவரை லட்சுமியிடம் ஜனனி காட்டிய போது லட்சுமியும் திரு திருவென முழித்தாள். உன் மொழியே காட்டி கொடுக்குது. நீ பால்ல இந்த மருந்தை தானே கலந்த, நான் பார்த்தேன் என்றதும், இப்ப அதுக்கு என்ன, இப்ப இன்னுமா விளையாடுறியா? ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்க? உனக்கு இங்க பிடிக்கலைன்னா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், வா வேற வீட்டுக்கு போயிடலான்னு. இப்படி கீழ்த்தரமான செயலை செய்வதற்கு அப்படியாவது போயிடலாம். ஏமா இப்படி பண்ற? உனக்கு எத்தனை தடவை நான் கண்டிக்கிறது? சும்மா பெரிய மனசியாட்டம் பேசாம போய் வேலையை பாரு என்றதும், நல்ல வேலை கவியக்கா பாலை குடிக்க போகும்போது தடுத்துட்டேன், இல்லைன்னா அவங்க நிலைமை என்ன ஆகுறது? கண்டிப்பா நீ மாட்டியிருப்ப, அப்புறம் கம்பி தான் எண்ணணும். ஆதிமாமா உன்னை கொன்னேருவாரு. இனிமேல் இந்த மாதிரி செயலெல்லாம் செய்யாத, அப்படின்னா அப்படி செஞ்ச அப்படின்னா நானே போய் ஆதிமாமா கிட்ட சொல்லிடுவேன் என்று தன் அம்மாவை கவ கண்டித்து விட்டு கோபமாக ஹேண்ட்பேக்கை எடுத்துக்கொண்டு வெளியில் புறப்பட்டு விட்டாள். இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருப்பதை கவி கேட்டுவிட அவளுக்கோ தூக்கி வாரி போட்டது. இனிமேல் இவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும் என்று தன் மனதில் எண்ணிக்கொண்டு மேலே சென்று விட்டாள். போகும்போது, சரசக்கா சொல்லுமா, இனிமேல் எனக்கு ஏதாச்சும் பால் போடுறதோ ஜூஸ் போடுறதோ எதா இருந்தாலும் நீங்களே போட்டுட்டு வந்துருங்க. சரிம்மா என்று கூறிவிட்டு கிச்சனுள் நுழைந்தாள் சரசு. பின்னர் தனக்கு நடக்கும் நிலைமையை நினைத்து கவியோ கண்ணீர் வடித்து கொண்டு இருந்தாள். நம்ம என்ன இவங்களுக்கு துரோகம் செஞ்சோம், ஏன் இப்படி பண்றாங்க? ஒருவேளை இன்னைக்கு நான் அந்த பாலை குடிச்சிருந்தேன்னா என்ன ஆகிறது? என் குழந்தைக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா என்னால தாங்கவே முடியாது. பேசாம வேற பக்கம் தனியா குடி போயிடலாமா என்ற எண்ணம் கவிக்கு வந்து வந்து சென்றது. அந்நேரம் பார்த்து கவியின் அம்மாவோ போனில் அழைக்க கவி தன் கண்களை துடைத்து கொண்டு அம்மாவிடம் பேசினாள். கவி, எப்படிம்மா இருக்க? நான் நல்லா இருக்கேம்மா. கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்றியா? மாத்திரையெல்லாம் கரெக்டாக போடணும் என்ன என்றதும், கரெக்டாக தான் போட்டுட்டு இருக்கேன். சரி, இப்போ ஆறு மாதம் ஆக போகுது, அடுத்த மாதம் வளகாப்பு வச்சுக்கலாமா? இதை பற்றி நான் உங்கள் அத்தைக்கிட்ட இன்னும் ரெண்டு நாளில் பேசுகிறேன். சரிம்மா பேசுங்க என்று பேசிவிட்டு நான் போய் சாப்பிட்றேன், பசிக்குது என்று கூறிவிட்டு கீழே சென்று விட்டாள். கீழே சென்றதும் அங்கே அவளுக்காக டைனிங் டேபிளில் விதவிதமான ரெசிபிஸ் அங்கே வைக்கப்பட்டு இருந்தது. அதை பார்த்து அவளுக்கோ தலை சுற்றுவது போல இருந்தது. கரெக்டா சாப்பிட அமரவும் ஆதி வரவும் சரியாக இருந்தது. ரமாவோ ஆதியிடம், வாப்பா ஆதி, நீயும் வந்து உட்காரு சாப்பிடலாம் என்று ஆதியையும் உட்கார வைத்து பரிமாறினார்கள். இவர்கள் இருவரும் சாப்பிட்டு கொண்டிருக்கையில் கவிக்கோ சாப்பிடவே முடியல.
போதும் என எழவும் ஆதி கண்டித்து உட்கார வைத்து சாப்பிட வைத்தான். சாப்பிட்ட உடனே வேகமாக வாஷ் பேஷனில் சென்று சாப்பிட்ட எல்லாத்தையும் வாமிட் எடுத்து விட்டான். இதை பார்த்த ஆதிக்கும் ரமாவுக்கும் ஐயோ என்றானது. ஏப்பா ஆதி இப்படி பண்ற, அப்பயே வேண்டான்னு தானே சொன்னான், விட்டுருக்கலாம்ல, இப்ப பார் சாப்பிட்ட எல்லாத்தையுமே வா வாந்தி எடுத்துட்டா, வயிற்றுல என்னதான் இருக்கும் என்றதும் சாரி கவி என்று கூறிவிட்டு மாடிக்கு அழைத்து சென்றான். அங்கே சென்றதும் அவளை படுக்க வைத்துவிட்டு சாரி கவி, பரவாயில்லைங்க, இந்த டைம்ல இப்படிதான் வாமிட் வரும் என்றதும் சரி கவி நீ ரெஸ்ட் எடு, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் என்றதும் ஆதி கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களா? ஏன் என்னாச்சு? எனக்கு போர் அடிக்குது, வெளியே எங்கேயாச்சும் போகலாம், இல்லைன்னா கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தா மனசு ரிலாக்ஸாக இருக்கும்ல, அதுக்காக தான். சரி கவி கண்டிப்பாக நான் வந்துடுறேன், என்ன நீ டேப்லெட் போட்டு படுத்துட்டு நல்லா ரெஸ்ட் எடு கொஞ்ச நேரம், அதுக்கப்புறம் ஜூஸ் சாப்பிடு, தண்ணி நல்லா குடி என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டான். சிறிது நேரம் கழித்து கவி கீழே இறங்கி தோட்டத்து பக்கம் சென்று ரிலாக்ஸாக உட்கார்ந்து கொண்டிருக்கையில் யாரோ அவளை நோட்டமிடுவது போன்ற உணர்வு அவளுக்கு அக்கணம் தோன்றியது. திரும்பவும் அவளுக்கு அதே உணர்வு தோன்ற வாட்ச்மேனை அழைத்து, தாத்தா வெளியே பாருங்க யாராவது இருக்காங்களான்னு என்றதும், ஏமா என்னாச்சு பாருங்க சொல்றேன். வெளியில் அவர் பார்த்துவிட்டு யாரோ இரண்டு பேர் பசங்க ஓடுறாங்க கண்ணு என்றதும் கவிக்கு உள்ளுக்குள் பயம் தட்டியது. திரும்பவும் கவி தன் ரூமுக்குள் சென்று ஆதிக்கு போன் செய்து நடந்தவற்றை கூறுகையில், சரி கவி நீ வெளியே தனியா உட்காராத, ரூமுக்குள்ளே கதவை லாக் பண்ணிட்டு இரு, நான் சீக்கிரம் இன்னைக்கு வந்துடுறேன் என்று கூறினான். ரூமுக்குள் இருந்த கவிக்கு யாரா இருக்கும் என்ற எண்ணம் அவளை வாட்டி வதைத்தது. அதன் பிறகுதான் அவளுக்கு ஞாபகம் வந்தது, இது அனைத்தும் வினோத்தோட வேலையாகத்தான் இருக்கும் என்று. ஏற்கனவே வீட்டில் ஒரு பிரச்சனை, இவன் வேற பழையபடி ஆரம்பிக்கிறானா என்ற பயம் அவளுக்குள் வந்தது. ஏற்கனவே அவன் மிரட்டி இருக்கான், என்னையும் ஆதியையும் சும்மா விட மாட்டேன் என்று. முதல்ல ஆதிக்கிட்ட சொல்லி அவரை வரப்ப போறப்பையும் பார்த்து வர சொல்லணும். பேசாம போலீஸ்ல ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா? ஏற்கனவே கொடுத்துதான் வீட்டில் பல பிரச்சனை, என்ன பண்றது என்று குழம்பி போனாள். பிறகு ஆதி வந்ததும் இருவரும் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். ஆதி, நான் ஒன்று சொல்லுவேன், தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? சொல்லு கவி. என்ன? ஒன்றும் இல்லை, நம்ம வேற பக்கம் குடி போயிடலாமா? ஏன் என்னாச்சு திடீர்னு? சும்மாதான். அப்புறம் அம்மா அப்பா அவங்களையும் கூட்டிட்டு தான். இந்த வீடு வேண்டாம், கண்டிப்பா அப்பா ஒத்துக்க மாட்டாரு கவி. அம்மா கூட ஓகே சொல்லிடுவாங்க. அப்பா இந்த அப்பாவுக்கு இந்த வீடுனா அவருக்கு உயிர், வரமாட்டார். உடனே கவியின் முகத்தில் வாட்டம் தோன்றியது. கவலைப்படாத, எதையும் நினைச்சு எல்லாம் நல்லதா தான் நடக்கும் என்றான். கவியின் அம்மா ராமாவிற்கு ஃபோன் செய்து வளகாப்பு வளகாப்பு வைப்பதை பற்றி இருவருக்கும் பேச்சுவார்த்தை நடந்தது.
சரிங்க, நீங்கள் சொல்கிற மாதிரியே வச்சிடலாம். என்னைக்குன்னு நல்ல டேட்டா சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஆதி தம்பிக்கிட்ட சொல்லி உங்களுக்கும் சர்மிக்கும் ஃப்ளைட் டிக்கெட் போட சொல்கிறேன் என்றதும், சரிங்க, நான் நல்ல தேதியை குறிச்சிட்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன் என்று பேசி முடித்தனர். இதோட இன்னைக்கு பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட்டு ஒரு எபிசோடில் பார்க்கலாம். பாய்.